சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கு உங்க கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரெகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்த ராஜகுரு சார்ந்தம். எல்லாருக்கும் நியூ இயர் வாழ்த்துக்கள். நான் வந்து இவ்வளோ நாளாக எதுக்கு வீடியோ போடலைங்கிறதுக்காக உங்களுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிறேன். ஒரு மனிதர் இறந்துட்டா அப்படின்னா அவங்கள தூக்கி ஒரு மூலையில் போட்டுருவாங்க. நான் உயிரோடு இருந்துக்கிட்டே நான் இறந்ததை பார்க்கணுன்னு ஒரு ஆசை எனக்கு. அதனால் நான் வந்து யூடியூப்ல எதுவுமே போடாமல் எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு தவத்தை மேற்கொண்டுட்டேன். அதாவது தியானத்தை மேற்கொண்டுட்டு இருக்கேன். நல்லா கேளுங்கம்மா. ஆன்மீகம் அப்படிங்கிறது என்னன்னா, எல்லாரும் நினச்சிக்கிறது காவி உடை கட்டினா, அதே மாதிரி இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், அது இல்லை ஆன்மீகம். ஆன்மீகங்கிறது ஒரு தேடுதல். தேடுதல் அப்படிங்கிறது எப்படின்னா, நம்மளுடைய எண்ணம், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அனதகம், விசுத்தி, ஆக்கின துரிதம், இந்த சக்கரங்களை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய தன்மையை நம்ம உணர்தல். நம்ம எத்தனையோ எண்ணற்ற சிந்தனைகள் இருக்கு இல்லையா, அதை ஒருநிலைப்படுத்தி அந்த சிந்தனையில் ஒரு நினைவை நம்ம கைப்பிடிச்சு அதை வந்து பயணம், அந்த நினைவில் பயணம் போவது தான் நம்ம வந்து ஆன்மீக தேடுதலில். ஆன்மீக தேடுதல்ங்கிறது வந்து நம்ம ஆன்மாவை ஒருநிலைப்படுத்தி செயல்படுறது. ஆன்மீகம்னா எல்லாம் வந்து தெய்வத்தை சார்ந்தது அப்படிங்கிறாங்க. தெய்வமே மாதா பிதா குரு தெய்வம், அதுக்கப்புறம் தான் எல்லா தெய்வமும். அது நம்ம மனதை வந்து ஒருநிலைப்படுத்துறதுக்காக மாத்திரம்தான். இப்போ காட்டுக்கு போகிறோம், கடலுக்கு போகிறோம், எங்கேயோ போகிறோம், அங்கே தெய்வத்தை கொண்டுக்கிட்டு போக முடியாது. ஆனால் ஆத்மாத்தியமாக வணங்கக்கூடிய பஞ்சபூதங்களை வசியப்படுத்தும் போது நமக்கு சித்தியாகும். அது மாத்திரம் இல்லை, இந்த நியூ இயருக்கு வந்து எல்லா ராசி, அதை 12 ராசி தான். ஆனால் அந்த 12 ராசிக்காரங்களுக்கு வந்து 27 நட்சத்திர அதிபதிகளுக்கும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு நட்சத்திர அதிபதி தான் இருப்பாங்க. அவங்களுக்கு என்னென்னலாம் அவங்களுக்கு வெற்றியை தரக்கூடியது, துன்பத்தை தர, துன்பத்தில இருந்து நம்மளை எப்படி காப்பாற்றிக்கிறது, தன்னை தானே உணர்தலை வந்து நீ வரக்கூடியதில் போடுவேன். இது வந்து மக்களுடைய மனதிலே நான் இருக்கேனா இல்லையாங்கிறத பார்க்கறதுக்காகவும் நான் ஒரு தேடுதல்ல இறைவனுடைய இதில் தவத்தை மேற்கொண்டு தியானத்தை மேற்கொண்டு போகும்போதும் கொஞ்சம் நாட்களில் கடந்துருச்சு. ஒரு மாதம் 2 மாதங்களுக்கு மேலேயே கடந்துருச்சு. இனி வந்து உங்களை தொடர்பு கொள்ளுவேன். அதை நான் உணர்ந்தேன், என்ன செய்யலாம் அப்படிங்கக்கூடியதை உணர்ந்தேம்மா. உணர்ந்த அந்த தெய்வீக ஆற்றல் உங்களுக்கெல்லாம் புரியணுங்கிறதுக்காக மாத்திரம். அதுவும் இல்லாமல் இங்கே பாருங்க, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை. இப்போ வந்து மார்கழி லாஸ்ட், தை வரப்போகுது. தையில வந்து வரக்கூடிய அமாவாசை எல்லா பித்திருக்களும் முன்கூட்டி வரும் நமக்கு. அந்த பித்திருக்களை நம்ம வணங்கி நம்ம அந்த பண்ணனா, அதே மாதிரி இல்லை, பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி மகா சிவராத்திரிக்கு எல்லாரும் பித்திருக்களுக்காக யாகத்தில் கலந்துக்கிட்டு அதில் பண்ணலாம். அது மாத்திரம் இல்லை, உங்களுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு அற்புத தெய்வீக ஆற்றல் உங்களுக்கு அன்னைக்கு உணரக்கூடிய செயல்களை, ஒரு ரகசியங்களை ஒவ்வொருத்தவங்களுக்காகவும் நான் எத்தனை பேர் வந்தாலும் அவங்களுக்கு சித்தி பண்ணக்கூடியதை நான் சொல்லித்தரேன். அது உங்களுக்கு பிரயோஜனமாகும். இன்னொன்று, ஆஹான்னு வாழ்ந்தாலும் சரி, ஓஹோன்னு வாழ்ந்தாலும் சரி, கீழே போனாலும் சரி, வாழ்க்கையில் ஒருபோதும் யாரும் வந்து இறந்து போனால் தூக்கி எறிஞ்சிருவாங்க. முதல்ல தன்னைத்தானே நீங்கள் நேசித்து தன்னைத்தானே வணங்கி தனக்காக வாழ்ந்தீர்கள் என்றால், ஆலமரம் தன்னை போல வாழ்ந்தி என்றால் அதில் வரும் நிழலில் வந்து பிறர் வந்து நிலப்பாரலாம். இதை வந்து மறந்துடாதீங்க. ஹர மகாதேவ், ஜெய் ஸ்ரீராம். வாழ்க வளமுடன்.